பஞ்சபூத லிங்கம். இது ஒரு முறை சுத்தி வந்தாவே இருபத்தொரு தலைமுறை இந்த பாவங்களை வந்து நீங்கிற மாதிரிங்க. இது பாத்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூருங்க, அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து இந்த மாதிரி எல்லா வெளியூர்ல இருந்து வந்து லிங்கம் வச்சுட்டு போயிருக்காங்க. அப்புறம் ஈரோடு, திருச்செங்கோடு, லோக்கல் கூட அதிகம் இல்லைங்க, வெளியூர்காரர்கள் அதிகமா வச்சிருக்காங்க. பிரதோஷம்லாம் பாத்தீங்கன்னா லேடிஸ் தான் பூஜை பண்ணுவாங்க மேக்சிமம். இதை காசி முறைப்படி பண்றதுனால எல்லாருமே பூஜை பண்ணுவாங்க, லேடிஸ்ல பூஜை பண்ணுவாங்க. அதே மாதிரி உத்திராட்சை பாத்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு உத்திராட்சை கட்டிட்டு இருக்குங்க. இது வந்து ஈரோடு மாவட்டத்துல வந்து சத்தியமலை பகுதியில வந்து பண்ணாரி போற ரோட்ல வந்து தனவாசி அப்படின்னு ஒரு மலை இருக்குங்க. அந்த மலையில தான் இந்த கோடிலிங்கம் உருவாயிட்டு இருக்குதுங்க. கோயில் சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த கோயில் கட்டுறதுக்கு வந்து நம்மளுக்கு சிவபெருமான் வந்து கனவுல சொன்னதுனால தான் இந்த பணிகளை பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன லிங்கமா நிறைய வச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு காட்சி கொடுத்தாருங்க. இப்ப அந்த பணிகளை வந்து இப்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இப்ப ரெண்டு வருஷம் முடிஞ்சு இப்ப மூணாவது வருஷம் நடக்குதுங்க. கோடி லிங்கத்துல பாத்தீங்கன்னா காசிலிங்கம் வந்திருக்குங்க, கேதார்நாத் வந்திருக்கு, பத்ரிநாத் வந்திருக்குங்க, உத்தரகோசமங்கை வந்து மூணு வந்திருக்குதுங்க, அப்புறம் அர்த்தநாதீஸ்வரர் வந்திருக்காருங்க. இந்த மாதிரி உலகத்துல இருக்கிற எல்லா லிங்கங்களுமே தானா வந்ததுங்க. பூஜை வந்து நாங்க அகுரிங்க அப்படிங்கறதுனால நைட் பூஜை நாங்க பன்னெண்டு ஒண்ணு வந்து நார்மலா பண்ணிடுவாங்க. பிரதோஷம் ரெண்டு பிரதோஷத்துக்கு எல்லா லிங்கத்துக்கும் அபிஷேகம் நடக்குங்க, பௌர்ணமி பூஜை நடக்குங்க. நார்மலா மூலவருக்கு மட்டும் நாங்க டெய்லி பூஜை பண்ணிடுவோம். இங்க வந்து ஒரு கோடி குடும்பத்துல ஒரு லிங்கம் வச்சுட்டு நீங்க உங்களுக்கு எப்ப டைம் இருக்கோ அப்ப வந்து நீங்க இந்த பூஜை பண்ணிட்டு போலாங்க. அது வரல நாங்க எங்க பராமரிப்பு நாங்க பாத்துக்குவோம்.